வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் கலை. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடந்து முடிந்த காவலர் தேர்வில் ரிட்டன் எக்ஸாமோட கட் ஆஃப் எவ்வளவு வரும், கிரேஸ் மார்க்கு கிடைக்குமா கிடைக்காதா, ரிசல்ட்டு எந்த தேதியில் விட போகிறாங்க, ஃபிசிக்கலுக்கு நம்ம எந்த தேதிக்குள்ளே தயாராகணும் அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனாக கிடைக்கும். நம்ம சேனலோடைய பேர் Learn with Kalai. சரி வாங்க, இப்போது டாப்பிக்கை பார்ப்போம். ரிட்டன் எக்ஸாமோட கட் ஆஃபு ஆண்களுக்கு ஓசி அப்படின்னா fifty one plus or minus two அப்படி தான் இருக்கும். பிசின்னா ஆல்மோஸ்ட் அதே தான் இருக்கும். எம்பிசி ஒரு மார்க் குறையலாம், ஐம்பது ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு. எஸ்சினா இன்னும் ஒரு மார்க்கு குறையலாம், நாற்பத்தொம்போது ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு. இதுவே எஸ்டி அப்படின்னா நாற்பத்தி எட்டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு அப்படின்னு இருக்கலாம். பெண்களாக இருந்தது அப்படின்னா நாற்பத்தி நாலு ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு. பொதுவாகவே இந்த மாதிரி பொதுவாகவே ஆண்கள் அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி எயிட்டிலேருந்து ஃபிஃப்டிக்குள்ளே இதுதான் இருக்கும். இதுக்கு மேலே இருக்க வாய்ப்பு மிக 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 குறைவு. நீங்கள் இந்த மதிப்பெண்ணுக்கு உள்ளே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஃபிசிக்கலை உடனே ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் ஒரு ஃபிசிக்கலில் ஃபுல் மார்க் எடுத்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் அவுட் ஆஃப் ஃபிஃப்டீன் எடுத்தீங்க அப்படின்னா ஐம்பது மதிப்பெண் எடுத்திருந்தாலும் உங்களுக்கு வேலை கிடைக்க சில வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தடவை டிஎன்பிஎஸ்சி நிறைய பேர் எக்ஸாம் எழுதலாம் அப்படின்றது ஒரு விஷயம். அதையும் தாண்டி வேற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தேர்வு நம்ம முடிந்ததிலிருந்தே பார்த்தீங்க அப்படின்னா ரெய்னி சீசனாகவே இருக்குது. இந்த ரெய்னி சீசனில் முதன் முறையாக ஃபிசிக்கலுக்கு தயாராகக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக ஃபிஃப்டீன் அவுட் ஆஃப் ஃபிஃப்டீன் எடுக்கிற அளவுக்கு தயாராவது அவ்வளவு சுலபமான ஒரு விஷயம் கிடையாது. நூற்றில் பத்து பேரால் மட்டும்தான் அந்த மாதிரி நல்லா தயாராக முடியும். உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், இந்த எக்ஸாம் எழுதின பல பேர் டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணவங்க. ஸோ அவங்க ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க, ஆனால் ஃபிசிக்கல் பண்ண முடியுமா அப்படின்னா ஒரு சந்தேகம்தான். சார் இந்த ஒன் மந்த்துக்குள்ளே ஃபிசிக்கலுக்கு ரெடி ஆகணும் அப்படின்றது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஏன்னா நீங்கள் பார்க்கலாம், இது நிறைய மழை பெஞ்சிட்டே இருக்குது, எல்லாம் ஏரிலாம் ரொம்பி போயிடுச்சு. அந்த மாதிரி நேரங்களில் ப்ரொஃபஷ்னலாக ஒரு கிரவுண்ட் இருந்தால் மட்டும்தான் அவங்களால நல்லா ப்ராக்டிஸ் பண்ண வைக்க முடியும். அப்படியே ஒன் மந்த்து நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணாலும் ஃபிஃப்டீன் அவுட் ஆஃப் ஃபிஃப்டீன் எத்தனை பேரால் எடுக்க முடியும்? மொதல் முறையாக ஃபிசிக்கல் தயார் பண்ணுறாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கண்டிப்பாக எடுக்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ நம்ம இதெல்லாம் சாதகமாக பயன்படுத்திட்டு நீங்கள் ஐம்பது மதிப்பெண் எடுத்திருந்தால் கூட பரவாயில்ல, ஃபிஃப்டீன் அவுட் ஆஃப் ஃபிஃப்டீன் இப்போ ஃபிசிக்கல் தயாராகுங்க, உங்களுக்கும் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
சரி, பெண்களுக்கான கட் ஆஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா forty four plus or minus two இந்த ரேஞ்சுக்குள்ளே தாங்க இருக்கும். நீங்கள் இந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஃபிசிக்கலை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ காமனாக ஒரு விஷயம் மைண்டில் வச்சுக்கோங்க, ஜென்ஸாக இருந்ததுன்னா உங்களுடைய கட் ஆஃப் அரௌண்டு ஃபிஃப்டி, லேடிஸாக இருந்தது அப்படின்னா அரௌண்டு ஃபார்ட்டி ஃபைவ். நீங்கள் இந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா உங்களால் முடிந்த அளவுக்கு முழு மதிப்பெண் பெறுவதற்கு ஃபிசிக்கலுக்கு தயாராகுங்க. அரசாங்க பணி அப்படிங்கிறது உங்களுடைய லைஃபோடு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ஸோ கொஞ்சம் கூட கேர்லெஸ்ஸாக இருக்க வேண்டாம். உங்களால் எவ்வளவு முழு எஃபோர்ட் போட முடியுமோ அந்த அளவுக்கு முழு எஃபோர்ட் போட்டு உங்களுடைய ஃபிசிக்கலை உடனடியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரி, அடுத்த விஷயத்துக்கு போவோம். கிரேஸ் மார்க் கிடைக்குமா கிடைக்காதா? பல பேர் கேட்கக்கூடிய கேள்வி இதுதான். நம்ம ப்ரிலிமினரிக்கு கொடுக்கும்போதே ஒரு கேள்விக்கு எல்லாத்துக்கும் ரைட் அப்படின்ட்டு கிரேஸ் மார்க் கொடுத்துட்டாங்க. அதை தாண்டி அதிகபட்சமாக ரெண்டு கேள்விக்கு கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி எட்டு கேள்வி ஒன்பது கேள்விக்கெல்லாம் கிரேஸ் மார்க் நிச்சயமாக கிடைக்காது. ரெண்டே ரெண்டு கேள்விக்கு மட்டும் கிடைக்க சான்ஸ் இருக்குது. அது எந்த கேள்வி அப்படின்னா, ஒன்று இந்த வில் நான் அப்படி கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ வில்லும் ரைட்டு தான், நானும் ரைட்டு தான். புக்கில் அப்படி தான் கொடுத்துருக்காங்க எட்டாவது பத்தாவது புக்கில். ஸோ ரெண்டு விட வரதுனால அது ரெண்டு ஆப்ஷனும் இருக்குது. வில்லும் ரைட்டு நானும் ரைட் அப்படின்னு கொடுக்கலாம், இல்லைன்னா அனைத்தும் சரி அப்படின்னு கொடுக்கலாம். அதே போல் திரவமானிங்கிறது ஆர்கிமிடிஸ் தத்துவம் தான், பெர்னௌலி தத்துவம் கிடையாது. பட் தெர்மாமீட்டர்னு ஒரு வார்த்தை இங்கிலீஷில் கொடுத்துட்டாங்க. பட் பிசி எக்ஸாமை பொறுத்த அளவுக்கு இங்கிலீஷ் டேர்மை கன்சிடர் பண்ணுறது கிடையாது. அப்படிங்கிறப்ப அவங்க கொடுத்த ஆர்கிமிடிஸ் விதியை தான் திரும்ப வர சான்சஸ் இருக்குது. அப்போ கிரேஸ் மார்க்கு பழசே ஒன்று கொடுத்துட்டாங்க, இப்போ ஒன்று கொடுக்கலாம். ஸோ ரெண்டு கேள்வி தான் கிடைக்கும். அதை தவிர நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இன்னும் சில கேள்வி, இந்தியாவா ரஷ்யாவா? அந்த ஜி எட்டு நாடு கண்டிப்பாக இந்தியா தான். மூணு வார்த்தா ஏழு வார்த்தா நினைக்கிறீங்க, நிச்சயமாக மூணு வார்த்தை தான். இது ஆல்ரெடி ஒரு டைமு கேள்வி கேட்டிருக்காங்க. அதே போல் கல்வி அறிவுன்னு கேட்டிருந்தாங்க இல்லையா, எயிட்டி பாயிண்ட் ஜீரோ த்ரீ தான் சரி. எயிட்டி பாயிண்ட் ஜீரோ நைன் படிச்சிருப்பீங்க, that's okay. But அவ்வளோ க்ளோஸாக வேறு எதுவும் கிடையாது. அப்போது கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் அதுவே சூட்டபுளாக இருக்கும். பதினோராவது ஐந்தாண்டு திட்டத்திற்கும் கிரேஸ் மார்க் கிடைக்க வாய்ப்பு கிடையாது. அவங்க ஆப்ஷன் சி கொடுத்துருந்தாங்க, அதுவே தான் இருக்கும். ஒரு படம் கொடுத்துட்டு அதோட கேள்வி கேட்டிருந்தாங்க, அதுக்கும் ஆப்ஷன் சி தான் கொடுத்துருந்தாங்க, அதுவும் மாறாது. அடுத்து நிறைய பேர் இந்த அதிகமாக மழை பெய்யக்கூடிய இடம் எந்த பீடபூமியில் இருக்குது அப்படின்னு கேட்ட கேள்விக்கு கிரேஸ் மார்க் கேட்டு இருக்கீங்க, அதுக்கும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா மவுண்ட் சின்ராம் அப்படிங்கிறது ஷில்லாங் பீடபூமியில் தான் இருக்குது. ஷில்லாங் பீடபூமி வந்து மழை மறைவு பிரதேசமாக இருந்தாலும் அங்கேருந்து ஒரு செவன்ட்டி எயிட்டி கிலோமீட்டரில் தான் மவுண்ட் சின்ராம் இருக்குது. அது அந்த பீடபூமிக்குள்ளே தான் கவர் ஆகி வருது. ஸோ அதுக்கும் கிரேஸ் மார்க் கிடைக்க சான்சஸ் கிடையாது. ஸோ இதுதான் நண்பா உண்மை நிலவரம். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஃபிசிக்கலுக்கு தயாராகுங்க. வாழ்த்துக்கள். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அப்டேட்ஸை நான் அப்பப்போ தந்துட்டு இருக்கிறேன். இந்த வீடியோ பற்றியான உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் கொடுக்க மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பா.